போதுமா? நீ உட்காரு, நீ உட்காரு தெரியும். ஏய், வாட்ஸ்அப்ல இருக்கு இல்லையா? கேளுங்க, கேளுங்க.
இப்போ நம்ம ஆட்கள் வருவாங்களா?
சரி போதும்.
அவ்வளவுதானா?
சரி, 4 மினிட்ஸ் பாத்து
இது ரெக்கார்டு ஆன் பண்ணணுமே.
அதெல்லாம் செக் பண்ணிடு.
ஹலோ ஹலோ
ஓகே ஜி.
ஜி, நீங்க கொஞ்சம் திருப்பணுமே கேமரா.
ஓகேவா?
இன்னும் கொஞ்சம் உங்களை தெரியணும், நீங்க சைடுல நிப்பீங்கல்ல.
சரி பாய், நீங்க இல்லைங்க. இல்லைங்க,
ஆ, இன்னும் இல்ல இல்ல, இன்னும் கொஞ்சம் திருப்புங்க. ஜி, ரைட் சைடுல போர்டு கார்னர் வரணும், போர்டு வந்து ஓரமா வரணும். தப்புங்க
ரைட் சைடில் வச்சுட்டோமா?
ஜி. நீங்க போர்டோட ரைட் சைடு நிப்பீங்களா, லெஃப்ட் சைடு நிப்பீங்களா? ஆ, இப்போ கரெக்ட், இப்போ கரெக்ட், கரெக்ட் கரெக்ட்.
கரெக்டா?
ம், இப்போ எடுக்கலாம்.
ஓகே
ம், ஸ்டார்ட் பண்ணலாம்.
Okay on.
Ah, okay.
பிக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். பார்க்கின்ற தலைப்பு தனிநபர் பொருளாதார மேலாண்மை. குர்ஆன் ஹதீஸ்ல வந்து சொல்லப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னா, எல்லா நோய்க்கும் மருந்து உண்டு, மரணம் மற்றும் முதுமையை தவிர. அப்படின்னா நம்ம இந்த ரெண்டு விஷயத்துக்கு பிளான் பண்ணணும். மரணம் இன்னொன்று முதுமை. மரணம் என்னன்னா நம்மளுடைய கடைசி நாள் என்னவோ அதுக்கு நம்ம முன்னாடியே தயார்படுத்தணும். நம்மளுடைய சொத்துக்களை வந்து யாருக்கு போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு உயில் எழுதி வைக்கணும். நம்மளுடைய கடன்கள் ஏதாவது இருந்ததுன்னா நம்ம அந்த கடனை அடைக்காம நம்ம மௌத்தாயிட்டோம்னா அந்த கடன், அந்த பாவம் மட்டும் மன்னிக்கப்படாது. ஸோ அதுக்குதான் நம்ம ஒரு மவுத்து வீட்டுல வந்து இந்த பள்ளிவாசல்ல வந்து கபஸ்தான் அடக்கம் பண்ணும்போது யாருக்காவது கடன் கொடுக்கணும்னா அதுக்கு நாங்கள் பொறுப்பேற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சமூகத்துக்கு சொல்லுவாங்க.
ஸோ அந்த மரணம் அது ஒண்ணு. முதுமை அப்படிங்கிறது கண்டிப்பா ஒண்ணு மரணம் வரும், இல்லைன்னா முதுமை வரும். இப்போ முதுமையான காலங்கள் எப்படிப்பட்டது? அதனால ஆக்டிவா எந்த ஒர்க்கும் பண்ண முடியாது, பிசிக்கலாவும் சரி மென்டலாவும் சரி நம்மளால பெருசா எந்த ஆக்டிவிட்டியும் பண்ண முடியாது. இன்னும் அதனுடைய தேவைகள், நம்மளுடைய பொருளாதார தேவைகளா இருக்கும், மருத்துவ தேவைகளா இருக்கும், ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அப்போ பொதுவா என்ன கண்ணோட்டம்னா, நமக்கு ஒரு பசங்க இருக்காங்க, அவங்க நம்மளை பார்த்துக்குவாங்க, அந்த ஒரு டிபெண்டன்சில நம்ம வந்து இருப்போம். ஆனா இன்னைக்கு வந்து இன்ஃபிளேஷன் அப்படிங்கிற ஒரு விலைவாசி உயர்வு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அது வந்து வருஷம் வருஷம் இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் போயிட்டு இருக்கு. இப்போ நீங்க ஒரு வரிக்கு தயார் பண்றீங்க இல்லையா, அது போன வருஷம் என்ன விலைக்கு வித்துருப்பீங்க, இந்த வருஷமும் அதே விலைக்கு நீங்க வித்தீங்கன்னா உங்களுக்கு நஷ்டம் தான் ஆகும். ஏன்னா உங்களுடைய மற்ற தேவைகள் வந்து ஒவ்வொரு பொருளுடைய தேவைகளுமே அதிகமாயிட்டு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து தங்கம் வந்து ஒரு விலைவாசி உயர்வு வந்து காட்டக்கூடிய ஒரு கண்ணாடி இந்த காலத்துல. இப்போ தங்கம் வந்து எப்படி ஏற்ற இறக்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட வீட்டு பெண்கள்கிட்ட கேட்டீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப அது ஆக்டிவா அவங்க வந்து கண்காணிப்பாங்க. ஸோ அப்போ ஒவ்வொரு பொருளுடைய விலைவாசியும் உயர்ந்து போது அதுக்கேற்றபடி நம்மளுடைய செல்வமும் பெருகணும். இப்ப எப்படி நம்ம பேசுறது வந்து காற்று வந்து ஒரு மீடியம் தான். அப்போ அதே மாதிரி நம்ம சம்பாதிக்கக்கூடிய செல்வம் அப்படிங்கிறது ஒண்ணு நம்மளுடைய நேரத்தை வித்து பணத்தை வாங்குறோம், இல்லைன்னா நம்மளுடைய ஸ்கில்ஸை வித்து அந்த பணத்தை வாங்குறோம் இல்லையா? அந்த அந்த கிடைக்கக்கூடிய பணங்கிறது வந்து ஒரு மீடியம் மட்டும்தான். நம்மளுடைய தேவைகளை, இன்றைய தேவைகளை பூர்த்தி பண்றதுக்கும் வருங்கால தேவைகளை பூர்த்தி பண்றதுக்கும். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல அந்த செல்வத்தை வந்து முறையா வந்து நம்ம வந்து சேமிக்க கத்துக்கணும். இப்போ நான் உடனே சேமிக்கணும்னா இன்னைக்கு நான் அவ்வளோலாம் சம்பாதிக்கலையே, நான் வந்து ரொம்ப கம்மியாக தான் செலவு சம்பாதிக்கிறேன், நான் எப்படி சேவ் பண்றது இல்லையா? அந்த மாதிரி கேள்வி வரும். ஆனா கண்டிப்பா நீங்க ரொம்ப பெருசா நீங்க வந்து சேமிக்கலைன்னா கூட மினிமமா வந்து நீங்க சில விஷயங்களை வந்து கண்டிப்பா செய்ய வேண்டிய தேவைகள் இருக்கு. ஒண்ணு வந்து நமக்கு ஏற்படக்கூடிய மருத்துவ எமர்ஜென்சி இல்லையா? ஸோ அதுக்கு வந்து இன்னைக்கு இருக்கிற ஆப்ஷன்ஸ் என்னன்னா இன்சூரன்ஸ். ஆனா இன்சூரன்ஸ்ல வந்து ஹலாலும் இருக்கு, ஹராமும் இருக்கு இல்லையா? இன்சூரன்ஸ் வந்துட்டு தக்காஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் இருக்கு. இதே கான்செப்ட் தான் என்னன்னா, பேங்க்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா இன்சூரன்ஸ் அமௌண்ட்டை கலெக்ட் பண்ணி அந்த பணத்தை வந்து வட்டிக்கு விடுவாங்க. அந்த வட்டியில இருந்து யார் அதுல வந்து அவங்க வந்து ஒரு லாபம் பார்ப்பாங்க. இது வந்து ஹராம. ஆனா அதுலயே இஸ்லாத்துல வந்து தக்காஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இஸ்லாமிய முறைப்படி வந்து அதை முதலீடு பண்ணுவாங்க. இது வந்து ஒரு விஷயம். ஆனா இன்னைக்கு இருக்க காலகட்டங்கள்ல இந்தியாவுல வந்து அதுக்கான அனுமதி கிடைக்கல. ஜமாத்தும் அதுக்கான முயற்சிகளை எடுத்துட்டு இருக்காங்க. Indian Centre for Islamic Finance அப்படின்னு சொல்லிட்டு டெல்லியில தலைமையகமாக வந்து நம்மளுடைய சமரச பொறுப்பாசிரியர் இருக்கார் இல்லையா, ஹெச் அப்துல் ரஹீம், அவருடைய முயற்சியில ஜமாத் வந்து ஒரு முயற்சி ரொம்ப காலமா எடுத்துட்டு இருக்கு. ரிசர்வ் பேங்கினுடைய முன்னாள் தலைவர் ரகுராம் ராஜன் அவருமே வந்து அதை அக்செப்ட் பண்ணியிருந்தார். முன்னாடி ஐக்கிய முற்போக்கு கூட்டணி இருந்தப்போ அதை வந்து அக்செப்ட் பண்ணியிருந்தாரு. இன்ஷால்லா மேபி நம்ம வரக்கூடிய இதுல வந்து அதுக்கான முயற்சிகள் பண்ணலாம். பட் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நம்ம என்ன பண்ணலாம்னா, நம்ம எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த கிரியேட் பண்ணணும். எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படின்னா இந்த மாதிரி நம்மளுடைய குறுகிய கால தேவைகள், திடீர்னு நமக்கு வேலை போயிடுச்சு, அடுத்த ஒரு 6 மாசத்தை ஓட்டணும், ஒரு வருஷத்தை ஓட்டணும், நம்ம அதுக்குள்ள ஒரு வழி கண்டுபிடிச்சிடலாம். ஆனா அதுக்காக நம்ம ப்ரிப்பேர்டா இருக்கணும். ஸோ அதுக்கு வந்து ஒரு 6 மாசத்துல இருந்து ஒரு வருஷத்துக்குரிய நம்ம மாச செலவு என்னவோ அதை வந்து எடுத்து வைக்கணும். அதை நீங்க பணமா எடுத்து வைக்காம தங்கமா முதலீடு பண்ணி வைக்கணும். இது வந்து இதெல்லாம் வந்து ஒரு மினிமமான ஒரு கண்டிப்பா எல்லாருமே செய்ய வேண்டிய ஒரு விஷயம். எது டவுட் இருக்கா? ஓகே,
கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட், கோல்டு அது எப்படி பண்றது?
கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் இன்ஷால்லா. இப்போ தங்கம் வந்து நகையா வாங்குனீங்கன்னா அதுல வந்து செய்கூலி சேதாரம்னு சொல்லிட்டு ஒரு 26% போயிடும். அது வந்து நமக்கு பெரிய லெவலில் பலன் தராது. அதே மாதிரி தங்கத்தை வந்து காயினா வாங்குனீங்கன்னா கூட அதுல வந்து 5ல இருந்து 8% வந்து செய்கூலி ஜிஎஸ்டி அதுதான் பிடிப்பாங்க. ஆனா காயினா இருக்கிறது பெஸ்ட். அது டக்குன்னு நீங்க போய் வித்துக்கலாம். இன்னொரு வழி என்னன்னா, ஷேர் மார்க்கெட்ல வந்து கோல்டு பீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷேர் இருக்கு, கோல்டு கேஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷேர் இருக்கு. இதுக்கு உங்களுக்கு செய்கூலி சேதாரம் எதுவுமே இல்லை. ஜஸ்ட் டிரான்சாக்ஷன் சார்ஜ் ஒரு 0.1%, 10 பைசா அவ்வளவுதான் உங்களுக்கு வந்து செலவாகும். அன்னைக்கு தங்கத்தினுடைய நிலவரம் என்னமோ அதே விலையில ட்ரேட் ஆகும். அந்த ஷேரை வந்து நீங்க வாங்கலாம். அது நீங்க 50 ரூபா 100 ரூபா எவ்வளவு உங்களால முடியுதோ அந்த அளவுக்கு சேர்த்திட்டு ஓரளவுக்கு ஒரு கிராம் அளவுக்கு நீங்க தங்கம் சேர்ந்ததுக்கு அப்புறம் அதை வித்துட்டு கூட நீங்க காயினா வாங்கி வச்சுக்கலாம். அது ஒரு வழி. இது இப்போதைக்கு இருக்கிறத பெஸ்ட் ஆப்ஷன். அடுத்து வந்து உங்களுடைய கடன்கள். கடன் வந்து இன்னைக்கு இல்லாம வாழ முடியாது. அதே மாதிரி இன்னைக்கு இருக்கிற நடைமுறையில வட்டி இல்லாமையும் நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவு தான். சப்போஸ் யாராவது வட்டியோட கடன் வச்சிருந்தீங்கன்னா அது வந்து கூடிய சீக்கிரம் அடைக்கலாம். ஸோ அதுக்கு வந்து 2 மெத்தட் இருக்கு. ஒண்ணு வந்து எதுக்கு நீங்க அதிகமா வட்டி கட்டுறீங்களோ, நிறைய பேர் இப்போ குழுல வாங்குறாங்க, இப்போ நார்மலா பேங்கிங் ஆப்ரேஷன்ஸ் தவிர நீங்க வந்து வெளியே வாங்கினீங்கன்னா வந்து ஒரு 1 ரூபா வட்டி, 2 ரூபா வட்டி, 5 ரூபா வட்டி, 10 ரூபா வட்டி அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ அப்போ எதுக்கு வந்து நீங்க அதிகமா வட்டி கட்டுறீங்களோ அந்த கடனை முதல்ல அடைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பணம் மிச்சமாகும். இது ஒரு வழிமுறை. இன்னொன்று வந்து எந்த கடனை சீக்கிரமா அடைக்க முடியும். இப்போ உங்களால ஒரு மாசம் ஒரு 10,000 ரூபாய் தான் மிச்சம் பண்ண முடியும்னா எந்த கடனை சீக்கிரமா அடைக்க முடியுமோ அதை வந்து முதல்ல அடைக்கலாம். இதுக்கு பேர் வந்து ஸ்னோபால் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லி பேர். மலையில இருந்து ஒரு பனிப்பாறையை உருட்டி விட்டீங்கன்னா ஒரு பனிமலையில அது மற்ற பனிகளோட சேர்ந்து ஒரு பெரிய பனிமலையா உருவாக்கி கீழே வந்து விழுந்து உடையும் இல்லையா? ஸோ உங்களுக்கு சைக்கலாஜிக்கலா வந்து ஒரு கான்ஃபிடன்ஸ் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் ஓகே, இந்த கடனையாவது நம்ம அடைச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைக்கலாஜிக்கலா ஒரு இது கிடைக்கும். அதே மாதிரி அதிக வட்டி தரக்கூடிய கடனை ஃபர்ஸ்ட் அடைச்சிங்கனாலும் உங்களுக்கு சீக்கிரமா மிச்சமாகும். ஆனா வந்து டைம் எடுக்கும், டேக்ஸ் டைம். ஸோ இந்த ரெண்டு மெத்தட்ல உங்களுக்கு எது பெஸ்ட்டோ அதை நீங்க ஆட் பண்ணிக்கலாம். முடிந்தவரை வந்து கடன் கொடுக்குறவங்க வந்து கேட்குற அளவுக்கு நம்ம வச்சுக்கூடாது, இந்த டைம்குள்ள கொடுத்துடணும். அதே மாதிரி நபி சொல்லியிருக்காரு இல்லையா, கடன் வாங்கும் போதும் கொடுப்பவரும் வந்து 2 சாட்சிகளை வச்சுட்டு அப்படிதான் எழுதிதான் வந்து நீங்க ரிட்டர்னா வச்சுக்கணும். இது பின்னாட்கள்ல பல சங்கடங்களை தவிர்க்கும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து உங்களுடைய 6 months emergency expenses வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து கொஞ்சம் தங்கத்துல முதலீடு, அது தங்கமா முதலீடு பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து உங்களுடைய எமர்ஜென்சிஸ்க்கு உதவும். ஃபர்ஸ்ட் வந்து இந்த இதெல்லாம் வந்து பேசிக். இதுதான் வந்து 90% of your personal finance planning. உங்களுடைய தனிநபர் பொருளாதார மேலாண்மையில 90% இதுலயே அடங்கிடும். மீதி இருக்கிறது வந்து மீதி கொஞ்சம் பணம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வர ஸ்டேஜ்ல நீங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணணும். இன்வெஸ்ட் அப்படின்னா ரெண்டு விஷயத்துக்காக இன்வெஸ்ட் பண்ணணும். ஒண்ணு வந்து விலைவாசி உயர்வு, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி விலைவாசி நாளுக்கு நாள் உயர்ந்துட்டே போகுது. இன்னொன்னு வந்து ரெண்டு தேவைகள் இருக்கு நமக்கு மினிமமா, யாரா இருந்தாலும் சரி, உங்களுடைய குழந்தைகளுடைய எக்ஸ்பென்சஸ், அவங்களுடைய வளர்றதுக்காகவும் சரி, எஜுகேஷன் எக்ஸ்பென்சஸ் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இப்ப எல்லாருமே நல்ல நல்ல யூனிவர்சிட்டியில படிக்க வைக்கணும்னு ஏம் பண்ணுவோம் இல்லையா? இந்தியாவில பெரிய யூனிவர்சிட்டி இருக்கு, எங்க உயர்கல்வி நிறுவனங்கள் இருக்கு இல்லையா? Indian Institute of Technology, Indian Institute of Science, அங்கெல்லாம் எவ்வளோங்க ஃபீஸ்? 5 லட்சம், 10 லட்சம். இன்னைக்கு தேதிக்கு ஒரு அட்லீஸ்ட் ஒரு 25 லட்சம் 30 லட்சம் இருந்தாதான் ஒரு டிகிரி முடிக்க முடியும். அப்போ அது உங்க குழந்தை வந்து இன்னைக்கு இப்பதான் ஒன்னாவது சேர்த்திருப்பீங்க இல்லையா? இன்னும் ஒரு 12 வருட காலங்கள்ல நீங்க அதை அடைக்கணும். அப்போ நீங்க போகும்போது இந்த அமௌண்ட் இப்படியே இருக்கும்னு நினைக்கிறீங்களா? ஃபீஸ் இப்படியே இருக்குமா? கண்டிப்பா இருக்காது, டபுள் ட்ரிபிள் ஆயிடும்.
அப்போ அதுக்காக வந்து நீங்க இன்னைக்கு பணத்தை எடுத்து வைக்கணும். அதே மாதிரி உங்களுடைய ரிட்டையர்மெண்ட் வந்து நான் வந்து சாகுற வரைக்கும் உழைச்சிட்டே இருப்பேன் அப்படிங்கிற ஒரு கான்பிடன்ஸ். அது எப்போ நமக்கு தெரியும் அப்படின்னா, நமக்கு 40 வயசு ஆனதுக்கு அப்புறம் நம்மளுக்கு ஹெரிடிட்டரி டிசீசஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நம்மளுடைய செலவுகள் வந்து அதுக்கே பெரும்பாலும் செலவாகும் போது அப்போ நம்ம உணர்றதை விட நம்ம இப்பவே வந்து சிறுக சிறுக சேர்த்து அதை வந்து ப்ராப்பரா இன்வெஸ்ட் பண்ணோம்னா நம்மளுடைய ரிட்டையர்மெண்ட் தேவைகளை நம்ம பூர்த்தி பண்ணிடலாம். அதே மாதிரி வெல்த் கில்லர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப அதிக கடன், அதிக வட்டி உள்ள கடன், இதெல்லாம் வந்து பேங்கோ யாரு கடன் கொடுக்குறாங்களோ அவங்கதான் வந்து பணக்காரங்க ஆவாங்க. காம்பவுண்டிங் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கதான் நம்மளை வச்சு பணக்காரங்க ஆவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து கடனை வந்து அடைக்கணும். இதுல நல்ல கடன் கெட்ட கடன் ரெண்டு இருக்கு. அது எப்படின்னா, இப்போ நீங்க வந்து ஒரு ரூபா வட்டிக்கு வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து அட்லீஸ்ட் அதுல டபுள் அமௌண்ட்டாவது நீங்க வந்து உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ல இருந்து உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்கணும். அந்த அளவுக்கு வந்து இந்தியாவில வந்து சாத்தியம் கிடையாது. அதனால பெரும்பாலும் வந்து 90% நீங்க கடன் வாங்குறத கண்டிப்பா தவிர்க்கணும். ரெண்டாவது வந்து பேட் ஹேபிட்ஸ், சிகரெட்டு, தண்ணி, இது போன்ற பேட் ஹேபிட்ஸ் வந்து ஒரு ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, சிகரெட்டை அடிக்கிறவங்களை விட சிகரெட் அடிக்காதவங்களோட ஒரு நாளைக்கு ஒரு சிகரெட் அடிக்கிறவங்களுடைய ஆயுட்காலம் வந்து சீக்கிரமா அவங்க சாகக்கூடிய ப்ராபபிலிட்டி வந்து 64%. அதே மாதிரி ஒரு நாளைக்கு 2-3 சிகரெட் அடிக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப சாதாரணமா அவங்க வந்து அடிக்ட் ஆயிடுவாங்க. இது நான் இன்னும் அந்த போதைப் பொருளுக்கு அதுக்கெல்லாம் போகவே இல்லை, இது நார்மலா பரவலா செய்யக்கூடிய ஒரு சின்ன விஷயம் தானே, சிகரெட் தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆட்களே நிறைய பேர் பண்றாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம இது வந்து மார்க்க ரீதியா பார்த்தாலும் தவறுதான், ஹராம் தான், நம்மளுடைய உடலுக்கு கேடு செய்யக்கூடியது. அதே மாதிரி இது வந்து மிகப்பெரிய வெல்த் கில்லர்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, நீங்க வந்து ஒரு சிகரெட் அடிக்கிற காசுல வந்து ஐடிசி நிறுவனம் அதுல ஒரு பங்கை வாங்கினா நீங்க வந்து பணக்காரா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ அது உண்மைதான். ஏன்னா நம்மளை வச்சு அவங்க வந்து நிறைய பணம் பண்றாங்க. நீங்க அதை தடுக்கிறதுக்கு தான் சிகரெட் கம்பெனிஸ்க்கு வந்து கவர்மெண்ட் நிறைய டாக்ஸஸும் போடுறாங்க. அதை தாண்டியும் வந்து அந்த நிறுவனம் வளர்ந்துட்டு இருக்கு அப்படின்னு காரணம் என்னன்னா அவ்வளவு அடிக்டடா இருக்காங்க. ஸோ அதை வந்து நம்ம தவிர்க்கணும், மற்றவங்களுக்கும் அதை தடுக்க நம்ம முயற்சி பண்ணணும். அடுத்து வந்து இம்பல்சிவ் பையிங்னு சொல்லுவாங்க. மற்றவங்களுக்கு காட்டிக்கிறதுக்காகவே நம்ம வந்து வாழ்றது. அவங்க வீடு வாங்கிட்டாங்க, நம்ம வீடு வாங்கணும். அவங்க ஒரு பெரிய கார் வாங்கிட்டாங்க, நம்ம காரு, வீடு, பைக் இதெல்லாம் வாங்கக்கூடாதுன்னு இல்லை. அந்த அளவுக்கு நம்மளுடைய சம்பாத்தியம் வந்ததுக்கு அப்புறம் நம்ம வாங்கலாம். அப்ப எவ்வளவு அப்படின்னா, நீங்க சம்பாதிக்கிறதுல அட்லீஸ்ட் ஒரு 3ல 1 பங்காவது உங்களால சேமிக்க முடியணும். அந்த ஸ்டேஜுக்கு நீங்க வந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரியான விஷயங்களை இது பண்ணணும். அதே மாதிரி கார் வாங்கணும்னா டாடா நெக்ஸான் தான் வாங்கணும் அப்படின்னு இல்லை, ஹுண்டாய் i10 தான் வாங்கணும்னு இல்லை. இங்க உங்களுடைய தேவை கண்டிப்பா உங்களுக்கு பிசினஸ்க்கு தேவைப்படுது, இல்ல எனக்கு ஒர்க்குக்கு போயே ஆகணும், அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்ல வாங்கலாம். அந்த தேவையை வந்து ஒரு மாருதி சுசுகி பூர்த்தி பண்ணணும். ஒரு செகண்ட் ஹேண்ட்ல மாருதி சுசுகி வாங்கினாலும் போதும், அது உங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணும். அப்போ அந்த அளவுக்கு உங்களுடைய இன்றைய தேவைகள் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி வாங்குறது தான் பெஸ்ட். அவங்க இது பெஸ்ட்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரும் உங்களுடைய லிக்விடிட்டி வந்து நீங்க அதுல தொலைச்சிடக்கூடாது. அதே மாதிரி லைஃப் ஸ்டைல் க்ரீப் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த சூப்பர் மார்க்கெட்ல டெவலப் ஆயிருக்கிறது எப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய இப்போ இந்த கண்ணன் டிபார்ட்மெண்ட் போங்க, ரிலையன்ஸ் சூப்பர் மார்க்கெட் போங்க, உங்களுக்கு என்ன தேவையோ அரிசி பருப்பு எல்லாம் கடைசியில வச்சிருப்பாங்க. என்ன தேவையில்லையோ அது முதல்ல வச்சிருப்பாங்க. அதே மாதிரி சாக்லேட்டு, பிஸ்கெட்டு இதெல்லாம் வந்து குழந்தைங்க கையிலிருந்து எடுக்கிற மாதிரியே இல்ல இந்த பில் போடுற இடத்துலயோ வச்சிருப்பாங்க. இது எதுக்குன்னா உங்களுக்கு தேவையில்லாததை திணிக்கிறதுக்கு தான். அப்ப இந்த மாதிரியான லைஃப் ஸ்டைல் கிரீப்ல நீங்க மாட்டிக்க கூடாது. ஸோ அதுலலாம் நீங்க வந்து கவனமா இருக்கணும். மெயினா வந்து ட்ராக் பண்ணணும், உங்களுடைய எக்ஸ்பென்சஸை வந்து ட்ராக் பண்ணணும். சும்மா போடுங்க உங்களுடைய பட்ஜெட்ல வந்து இந்த மாசம் எவ்வளவு செலவு பண்ணிருக்கீங்க, போன வருஷம் எவ்வளவு செலவு பண்ணிருக்கீங்க, இன்னும் 2-3 வருஷமா எவ்வளவு செலவு பண்ணி. ஸோ இது எதுக்கு நம்ம பண்றோம் அப்படின்னா, நான் சம்பாதிக்கிறேன், செலவு பண்றேன், எல்லாமே தேவையான செலவு தான் அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? ஆனா நீங்க அது பாத்தீங்கன்னா தான் தெரியும், நீங்க எழுதி வச்சீங்கன்னா தான் இந்த பொருளுக்கு நம்ம இவ்வளவு செலவு பண்ணியிருக்கோம், இது நமக்கு தேவையில்லாம நம்ம இது செலவு பண்ணியிருக்கோமே அப்படிங்கிறது நீங்க எழுதி வச்சீங்கன்னா தான், அந்த எக்ஸ்பென்சஸை ட்ராக் பண்ணீங்கன்னா தான் உங்களால அதை வந்து கண்டுபிடிக்க முடியும். அப்போ நம்ம அடுத்த முறை வந்து நம்ம அதை வாங்கும் போது கண்டிப்பா யோசிப்போம், இது நம்ம தவிர்த்துக்கலாமே அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி இன்னைக்கு நிறைய பேர் மாட்டிக்கிறது என்னன்னா கிரெடிட் கார்டுடைய கடன்கள். இந்த கிரெடிட் கார்டுங்கிறது வந்து ஒரு ட்ராப் தான். அது வந்து நிறைய ரிவார்ட் பாயிண்ட்ஸ் கொடுக்குறாங்க, அதுல வந்து ஒரு 50 நாள் வந்து ரொட்டேஷன் நம்ம பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு ட்ராப். ஸோ முடிஞ்ச வரைக்கும் கிரெடிட் கார்டுங்களை வந்து தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா கிரெடிட் கார்டுடைய வட்டி வந்து 36%, அதாவது 3 ரூபா வட்டி. அது நீங்க கட்டலீங்கன்னா அதுக்கு மேலேயும் வட்டி போடுவாங்க. அது வந்து வளர்ந்துட்டே போகும். உங்களால அந்த ட்ராப்ல இருந்து வெளியே வர முடியாது. அதே மாதிரி நாளைக்கு அவசியமான ஏதாவது ஒரு லோன் எடுக்கணும்னா கூட பிசினஸ் லோன் எடுக்கணும்னா கூட இது வந்து உங்களுடைய சிபில் ஸ்கோரை அஃபெக்ட் பண்ணும். அதே மாதிரி இதுல நிறைய நிறைய பிரச்சனைகளும் இருக்கு. இப்போ கிரெடிட் கார்டு வந்து பேங்க் தான் கொடுக்குறாங்களே ஒழிய பேங்க்குக்கும் அந்த கிரெடிட் கார்டு டிபார்ட்மெண்ட்டுக்கும் சம்மந்தமே கிடையாது. அந்த கிரெடிட் கார்டு கம்பெனிங்கிறது தனி டிபார்ட்மெண்ட், எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்றவாங்க. அதே மாதிரி அது வசூலிக்கிறதுக்கு வந்து எக்ஸ்டர்னல் ஏஜென்சிஸ் கொடுத்துருவாங்க. சமீபத்துல வந்து மஹிந்திராவுடைய ஒரு டிராக்டர் வந்து பறிமுதல் பண்ண போய், ஒரு விவசாயிட்ட பறிமுதல் பண்ண போய் அந்த குண்டர்கள் வந்து அடிச்சு ஒரு கர்ப்பிணி இறந்த சம்பவங்கள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அப்போ அவங்க அவ்வளவு கடுமையா நடந்தக்கூடிய, அப்போ அந்த மாதிரியான ஆட்கள்கிட்ட இன்னொரு விஷயம் என்னன்னா, நிறைய பேர் இந்த மொபைல் ஆப் மூலியமா இப்போ வந்து கடன் வாங்கிட்டு இருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா, நீங்க அது ரொம்ப ஈஸியா கிடைச்சிருதுன்னு நினைச்சு எல்லாரும் வாங்குறாங்க. நிறைய பேர் என்னுடைய சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி எல்லாம் வாங்கியிருக்காங்க. அது எப்படி ஆப்ரேட் பண்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து உங்களுடைய போனை வந்து டவுன்லோட் பண்ணாங்க, செட்டிங்ஸ்ல வந்து அலோ ஆல் அப்படின்னு கேட்கும். நீங்க எல்லாத்துக்கும் நமக்கு பணம் தேவை, யார்கிட்ட கேட்டும் கிடைக்கல, அந்த சமயத்துல வந்து இல்ல கேட்கறதுக்கு கூச்சப்பட்டுட்டு, இல்ல பேங்க்ல போயிட்டு ப்ராப்பரா அப்ளை பண்றதுக்கு சோம்பேறித்தனப்பட்டு நிறைய பேர் இதுல வந்து வாங்கிடுவாங்க. வெறும் 1000 10,000 இந்த மாதிரி வாங்குவாங்க. ஆனா அதுக்கு அவங்க வந்து வட்டி பல மடங்கு போடுவாங்க, 40%, 50%. நீங்க 1000 ரூபாய் வாங்கியிருப்பீங்க, அவங்க 10,000 ரூபாய் நீங்க திரும்ப கட்டணும்பாங்க. நீங்க 1000 ரூபாய் தான் வாங்கியிருக்கீங்கன்னு சொல்லி நீங்க திரும்ப கட்டுவீங்க, ஆனா அது ஒத்துக்க மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, செட்டிங்ஸ்ல அலோன் கொடுத்த உடனே உங்களுடைய பிக்சர்ஸ், உங்க போன்ல இருக்கிற எல்லா பிக்சர்ஸ் எடுத்துருவாங்க. அதே மாதிரி கான்டாக்ட்ஸ் எல்லாத்துக்கும் அக்சஸ் கொடுத்துருவீங்க. இப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, இது நிறைய நடந்து நிறைய தற்கொலைகள் நடந்துட்டு இருக்கு. இது இன்னும் வந்து கவர்மெண்ட் வந்து பேன் பண்ணல, இன்னும் வந்து பிளே ஸ்டோர்ல இந்த மாதிரி ஆப்ஸ் இருந்துட்டு தான் இருக்கு. அது ரிசர்வ் பேங்க் அனுமதி இல்லாம நடக்கக்கூடிய விஷயங்கள். இதுக்கு பின்னாடி வந்து சைனாவுடைய பின்புலம் இருக்கு, சைனாவுடைய சாஃப்ட் பேங்க் இருக்கு, அவங்களுடைய முதலீடுகள் இருக்கு. இதுல நிறைய கம்பெனிஸ் அரெஸ்டும் பண்ணியிருக்காங்க, பட் அது பெரிய லெவல்ல கை கொடுக்கல. என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்க அந்த டைம்ல கட்ட முடியாது உங்களால, இப்போ உங்களுடைய சொந்தக்காரங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு ரொம்ப அசிங்கமா திட்டுவாங்க, உங்களை மிரட்டுவாங்க. அப்போ அவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு ப்ரெஷர் வரும். அப்போ இது வந்து சரியா கையால தெரியாதவங்க வந்து சூசைட் அந்த மாதிரியான முடிவுகளுக்கும் போறாங்க. வெறும் 15,000 ரூபாய் 20,000 ரூபாய்க்கெல்லாம் சூசைட் நடந்திருக்கு. ஸோ இதுல எல்லாம் வந்து நம்ம கடன்ங்கிறது வந்து இன்னைக்கு வந்து ஒரு பெரிய மாயவலை, அது வந்து முழுவதும் தவிர்த்திருப்பது ரொம்ப நல்லது. முக்கியமா இந்த வட்டிக்கான வழிமுறைகள் இருக்கிறது வந்து ரொம்ப தவிர்த்து இருக்கிறது ரொம்ப நல்லது. சரி, அப்போ இது வந்து இந்த விஷயங்களை வந்து நம்ம பேசிக்கா கரெக்ட் பண்ண வேண்டியது இருக்கு. ஒண்ணு வந்து வெல்த் கில்லர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த கெட்ட விஷயங்கள், அதே மாதிரி மினிமமா நம்ம வந்து 6 மாசம் ஒரு வருஷத்துக்கான சேமிப்பு. ஃபர்ஸ்ட் இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுடைய இன்வெஸ்ட் பண்ணணும். இன்வெஸ்ட் பண்ணணும்னா நீங்க வந்து பெரிய முதலீடுகள்லாம் பண்ணணும் இல்லை. ஃபர்ஸ்ட் வந்து இன்வெஸ்ட் பண்ண வேண்டியது வந்து இன்வெஸ்ட் இன் your self. இப்போ உங்களுக்கு ஒரு ஸ்கில் செட் இருக்கும், அது நீங்க மேல படிச்சீங்கன்னா இன்னும் வந்து நீங்க பெரிய வேலைக்கு போகலாம். இன்னும் நீங்க ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, ஒரு பிசினஸ் கன்சல்டன்ட்ட போயிட்டு ஒரு பிசினஸ் இன்னொரு அந்த பிசினஸ் எப்படி எக்ஸ்பேண்ட் பண்றதுங்கிறத கத்துக்கிறது ஒரு ஃபீஸ் கொடுத்து நீங்க அதை கத்துக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நீங்க உங்களுடைய மைண்ட் செட்டை மாத்தி எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மைண்ட் செட்ல வந்து உங்களுடைய மைண்ட் செட்டை வந்து க்ரோத் மைண்ட் செட்டுக்கு மாத்தி அது கண்டிப்பா ஃபீஸ் வாங்குவாங்க. ஆனா அந்த ஃபீஸ் நீங்க கொடுக்கறது வந்து இன்வெஸ்ட் இன் your self, ஓகேங்களா? அப்போ நம்ம மேலேயே நம்ம வந்து ஃபர்ஸ்ட் இன்வெஸ்ட் பண்ணணும், நம்மளுடைய ஸ்கில்ஸ்களை வளர்த்துக்கணும். ஸோ இது வந்து மிகப்பெரிய அளவுல வளர்ச்சி கொடுக்கும். ஸோ இது கிட்டது இப்போ அதுக்கான பணம் இல்லைன்னா அதுக்கு கடன் வாங்கலாம். இப்போ எஜுகேஷன் லோன் இருக்கு, பிசினஸ் லோன்ஸ் இருக்கு. ஸோ அந்த மாதிரி இப்போ இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ லோன்ஸ் நிறைய பேர் தர்றாங்க. கவர்மெண்ட்லயும் வந்து நிறைய சப்போர்ட் பண்றாங்க. இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ லோன்ஸ், சப்சிடைஸ்டு loans இதெல்லாம் தர்றாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து முயற்சி பண்ணி எடுத்துக்கலாம், தவறு இல்லை. அதுக்கப்புறம் நீட்ஸ் வர்சஸ் வாண்ட்ஸ். நமக்கு நீட்ஸ் வர்சஸ் வாண்ட்னா ரெண்டுக்குமே ஒரே அர்த்தம் தானே இங்கிலீஷ்ல. தேவைதான், ஆனா வந்து அத்தியாவசிய தேவையா இருக்காது. அது இருந்தாதான் நம்ம உயிர் வாழ முடியும் அப்படின்னு தேவை இருக்காது.
நீட்னா தேவை,
அதான் ஆசை,
தேவைகளும் இருக்கும், தேவை வேற விருப்பம்.
அதான் ஆசைப்பட்டு வாங்கிடுவாங்க, அப்புறம் நான் தேவைக்கு தானே வாங்கினேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதுக்கான டிஃப்ரென்ஸ் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி எல்லா முதலீடையும் ஒரே இடத்துல குமிச்சிடக்கூடாது. இப்போ நம்ம கல்ச்சர்ஸ்ல பாத்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து ரியல் எஸ்டேட்ல தான் நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்றாங்க. லேண்ட் வாங்குறாங்க, வீடு கட்டுறாங்க. அப்போ அவங்களுடைய முதலீடுகள் எல்லாமே ரியல் எஸ்டேட்ல மாட்டிருக்கு. இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் வந்து கோடிக்கணக்கான சொத்து, ஆனா அவங்க ஒய்ஃப் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க. கேஎம்சிஹெச்ல வந்து 10 lakhs கட்டினா தான் அட்மிஷனு. கையில பணம் இல்லை. எங்க பணம் எல்லாம் எங்க இருக்கு? எல்லாமே லேண்டு, வீடு. இப்போ அந்த நேரத்துல வந்து அது மிகப்பெரிய சுமை. யாரா இருந்தாலும் 10 லட்சம் வந்து யாருனாலையும் உடனடியா புரட்ட முடியாது, ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி அதனால ஒவ்வொரு அசட்லையும் பிரிச்சு பிரிச்சு தான் நீங்க முதலீடு பண்ணணும். இங்கிலீஷ்ல வந்து don't put all your eggs in one basket அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பேஸ்கெட் உடஞ்சதுன்னா அதுல இருக்க மொத்த முட்டைகளும் உடஞ்சிரும் இல்லையா? ஸோ எல்லா முதலீடுகளையும் ஒரே இடத்துல குமிக்கக்கூடாது. கொஞ்சம் தங்கம் வாங்கி வைக்கணும், கொஞ்சம் ரியல் எஸ்டேட்ல வைக்கணும், கொஞ்சம் ஷேர்ஸா வைக்கணும். அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் பிரிச்சு பிரிச்சு கொஞ்சம் கேஷாவே வச்சுக்கணும். கேஷ் is king அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் கேஷாவே வச்சுக்கிறது தப்பு இல்லை உங்க வீட்டுல.
இதெல்லாம் கொஞ்சம் பேசிக்கான விஷயங்கள். இன்ஷால்லா நாம் கேட்டவற்றை பின்பற்றக்கூடிய நல்லா வழங்குவாங்க. மேற்கொண்டு ஏதாவது சந்தேகம்? போர்டு உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தா?
சப்சிடி அதுக்குதான் டேட்டா வச்சுருக்காங்க. அவைலபிளா நீங்க கேள்விப்பட்டது அந்த மாதிரி.
இல்ல, இந்த சப்சிடைஸ்டு லோன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இவரு வாங்கியிருக்காரு.
இன்ட்ரெஸ்ட் நான்
அதுக்கு வந்து பேங்க்ஸே வந்து பேங்க்ஸ் வந்து அப்ரோச் பண்ணணும். அந்த அந்த பேங்க்,
இல்ல, பேங்க் நான்
இந்த பேங்க்ஸ் தான் அது வந்து அப்ரூவ் பண்ணணும். பேங்க்ஸ் மூலியமா தான் அப்ரூவல் நடக்கும்.
இருக்கா? பேங்க் இருக்கா?
எனக்கு
பேங்க் தான்.
அது எனக்கு சரியான தகவல் என்கிட்ட இல்லை. இருந்தாலும்
பேங்க்ல மானியம் இல்லாத இது தராங்க. மானியமோட கடன் மானியம் ஆனா வட்டி இல்லாத தரவே மாட்டாங்க.
ரெக்கார்டே ஆன் ஆகலையே. ரெக்கார்டு ஆன் ஆகல.
அதுலதான் வந்து இல்லையா? அதான் சொல்றேன், மானியம்
காணும். ஸ்டாப் பண்ணிட்டாரா?
10% சப்சிடி
ரெக்கார்டுன்னு பிளிங்க் ஆச்சா? ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். கேளுங்க.
போய்
இருக்குது இருக்கு.
இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருக்கலாம். சப்சிடி
தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்டார்ட் அப் பிஎம்னு சொல்லிட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு இனிஷியேட்டிவ். அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கு.
தெரியும். ஏன்னா என்னோட மைண்ட் செட் பேங்க்னாலே அதோட இன்ஜினியர் ஆயில் எல்லாமே அவங்க சப்சிடிங்கிற மாதிரி ஸ்கீம்ஸ் நான்